இப்ப நம்ம ஆட்சியில தன்னம்பிக்கையும் வளர்ந்துருக்கு தமிழ்நாடு வளர்ந்துருக்கு இதைத்தான் சிலரால் பொறுத்துக்க முடியல ஆட்சி மேல நியாயமா எந்த குறையும் சொல்ல முடியாம அவதூறு சட்டம் ஒழுங்கு அரசு நிர்வாகம் எல்லாத்திலையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுது செயல்படுற காரணத்துல தான் எல்லா தரவுகளையும் தரவரிசையிலையும் தெளிவா இன்னைக்குறோம் ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கு எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க அவங்க என்ன என்ன தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கிறதா இருந்தாலும் மும்மொழி திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும் வக்திருத்த சட்டத்தை எதிர்க்கிறதா இருந்தாலும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திருட்டுதா இருந்தாலும் நாம தான் இந்திய அளவில் வலுவா ஓங்கி குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம் மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று பேசினார் அதாவது நாம திசை திருப்புறோமா இதெல்லாம் பேசி அப்படின்னு யார் சொல்றான் ஒன்றியத்திலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு நான் சொல்ல விரும்புறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சேர்த்து தான் தமிழ்நாடு போராடுது மாநில உரிமையை கேட்கிறது தப்பா நீ எதையும் செய்யாத உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நம்ம வரலாற்றை சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம் திமுக போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க போவர்